அனைவருக்கும் வணக்கம். இன்று முழு சந்திர கிரகணம். இரவு நேரத்தில் நம்ம இந்தியா உள்ளிட்ட நாடுகளில் வெறும் கண்ணாலேயே இதை நம்ம பார்க்க முடியும். அப்போ வந்து சந்திரன் சிவப்பு நிறத்தில் இருக்கும் அப்படின்றது ஒரு சிறப்பு. பொதுவாக சூரிய சந்திர கிரகண காலங்களில் ஆலயங்கள் வந்து அடைக்கப்பட்டிருக்கும். இந்த பதிவில் நம்ம கிரகண காலத்துலேயும் மூடாத கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக எந்த ஒரு கிரகண காலத்துலேயுமே நாடு முழுவதும் இருக்கிற புகழ்பெற்ற ஆலயங்களான திருப்பதி, சபரிமலை, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், திருச்செந்தூர் போன்ற பிரசித்தி பெற்ற எல்லா கோயிலுமே மூடி தான் இருக்கும். ஆனால் சில பழமையான பிரசித்தி பெற்ற சிவ ஆலயங்கள் பெரும்பாலும் இதை வந்து பஞ்சபூத தலங்கள், சப்த விடங்க தலங்கள் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் கிரகண நேரத்தில் மூடாமல் திறந்தே இருக்கும். கிரகண நேரத்துலையும் மூடாமல் திறந்தே இருக்கக்கூடிய முக்கிய ஆலயத்தை பற்றி இப்போ பார்க்கலாம். இது வந்து கடலூர் மாவட்டம், தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நகரில் அமைஞ்சிருக்கிற நடராஜர் கோவிலாகும். கிரகண நேரத்தில் ஆலயம் இங்கே திறந்திருக்கும். அரங்காட்சி பூஜைகள்லாம் நடக்கும். ரெண்டாவது ஆலயம் திருவாரூரில் இருக்க பிரசித்தி பெற்ற தியாகராஜர் ஆலயம். இது வந்து சப்த விடங்க தலங்களில் ஒன்று. இந்த தியாகராஜ சுவாமி வந்து கிரகண களங்கம் இல்லாதவர் அப்படின்னு கருதப்படுறதால இந்த ஆலயம் மூடப்படுறதில்ல. சிறப்பு ஆராதனைகள் அப்போ நடைபெறும். மூன்றாவதாக திருவொற்றியூரில் இருக்கிற வடிவுடை அம்மன் தியாகராஜர் கோவில். இதுவும் சப்த விடங்க தலங்களில் ஒன்று. இதுலேயும் கிரகண நேரத்தில் சந்நிதி திறந்திருக்கும். அடுத்தது புகழ்பெற்ற திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயம். இது வந்து பஞ்சபூத ஸ்தலத்தில் அக்னிலிங்கம் இருக்குது. சூரிய சந்திர கிரகணங்களில் இது மூடப்படாது இந்த ஆலயம். காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் வந்து இது பஞ்சபூத தலங்களில் பிருத்விலிங்கம். இதுவும் மூடாமல் திறந்திருக்கும், பூஜைகள் நடைபெறும். அடுத்தது காளஹஸ்தி. இது மட்டும் ஆந்திர மாநிலத்தில் இருக்குது. கிரக தோஷ பரிகாரத்துக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயம் இது. இது வந்து வாயு வடிவத்தில் இருக்காங்க இங்கே சிவன். இங்கேயும் கிரகண நேரத்தில் ஆலயங்கள் மூடப்படுறது இல்லை. அடுத்தது காசியில் அமைந்துள்ள விஸ்வநாதர், அதாவது வாரணாசின்னு சொல்லக்கூடிய காசியில் அமைந்துள்ள விஸ்வநாதர் ஆலயம். இது உலகின் மிகவும் பழமையான சிவன் ஆலயம் அப்படின்னு கருதப்படுது. கங்கை எல்லாம் வல்ல சிவன் அப்படின்றதால இங்கே வந்து கிரகண நேரத்துலையும் ஆலயம் மூடப்படுறது இல்லை. அடுத்தது மத்திய பிரச பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கிற உஜ்ஜயினி மகாகாளேஸ்வரர் கோயில். இது பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தில் ஒன்று. இங்கே வந்து கால பைரவரோட ஆட்சி இருக்கிறதால கிரகணம் பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. அதனால் கிரகண நேரத்துலையும் இந்த ஆலயம் திறந்து தான் இருக்கும். இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள எட்டு ஆலயங்களில் ஐந்து ஆலயங்கள் தமிழ்நாட்டில் தான் அமைஞ்சிருக்கு அப்படின்றது மிகவும் சிறப்புக்குரியது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.